Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி பன் ஹல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 5 ரவுண்டு பன் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம ஹல்வா செய்ய போகிறோம். இதுக்கு அரை கப் நாட்டு சர்க்கரை, 1 கப் காய்ச்சின பால், முந்திரி பருப்பு, நெய் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பண்ணை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பண்ணை வந்து சேர்த்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பன் துகள்களை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அது வரையிலும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், கோல்டன் கலர் ஆயிடுச்சு. காய்ச்சின பால் அரை கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பால் ஊற்றி செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நான் இன்றைக்கி பால் சேர்த்துருக்கேன். இதுக்கு அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு அரை கப் பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பன்ல ஹல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெலாம் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இதுக்கு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு பன் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியில் குழி கரண்டியில் எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக அழகாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.